மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தர்மபுரம் ஆதீனத்தைச் சேர்ந்த கிராமமான அச்சுதாராயபுரம் கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கௌரி மாரியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழாவின் 58ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 22ஆம் தேதி கொடியேற்றம் பூச்செறிதலுடன் விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் அம்மன் ரிஷப வாகனம், அன்னபட்சி வாகனம் மற்றும் சப்பரத்திலும் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்துருளி வீதி உலா காட்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நேற்று காவிரி ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம் புறப்பாடு காப்பு கட்டி விரதமிருந்து மஞ்சள் உடை உடுத்திய பக்தர்கள் மற்றும் அலகு காவடி போட்ட பக்தர்கள் மேலதாள வாத்தியங்கள் முழங்க, செண்டை வாத்தியங்கள் முழங்க வீதி உலாவாக கோவிலை வந்தடைந்தனர். கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குழியில் சக்தி கரகம் இறங்கியதைத் தொடர்ந்து விரதமிருந்த 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். பக்தர்கள் குழந்தையை தோளில் தூக்கிக் கொண்டும் மற்றும் அலகு காவடி போட்ட பக்தர்கள், 16 அடி நீள அலகு குத்திய பக்தர்கள் தீக்குழியில் நடந்து வந்து தீ மிதித்தது காண்போரை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. இதில் கோவிலை சுற்றியுள்ள சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனுக்கு மாவிளக்கு தீபமிட்டும் வழிபாடு செய்தனர். ARASI NEWS செய்திகளுக்காக மயிலாடுதுறை மாவட்ட செய்தியாளர் தாரிக்கனி. அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே. ஓகே.